நல் இறை உரை கொண்டு இறை தடமாய் விளங்கும் சித்த சிவத்தலமதில் உள் உயர்நிலை இறைநிலையாய் ஒரு நிலையில் கண்டிருக்க அவ்வொரு நிலை பல்நிலையாய் பெருகி நிற்கும் அற்புத பிரபஞ்ச மகா அதிகாலை வேளைதனில் நல் பிரம்ம முகூர்த்த அருட்வேளைதனில் அவ்வை நித்திய ஆசி வழங்குகின்றோம். சிவ தடத்தின் தளநிலையாய் தள அடையாள நிலையாய் விளங்கும் ஆசானுக்கு வழங்குகின்றோம் அவ்வை. நல்இறை ஓட்டமது துவங்கி நல்இறை ஓட்டமது துவங்கி நாளுக்கு நாளும் நாள் பொழுதும் அற்புத ஓட்டமது காணும் நல்நிலை தவழ்கையில் இன்றோடும் நற்பயணம் இன்று ஏற்கும் நற்பயணம் அப்பயணமது நல் நிலையாய் விளங்க அவ்வை நல் ஆசிகள் வழங்கி காட்சிகள் காணும் நிலைகள் செல்லும் தடங்கள் சேரும் தலங்கள் யாவையும் நல் சித்த இறை சிவஞான போதனைகள் அங்கிறக்கி வைத்து ஆற்றலாய் அத்தடமதை அத்தலங்களதை உயர்தலமாய் மாற்றும் அற்புத பயணமது. அப்பயணங்கள் சிறந்தோங்க அவ்வையாம் ஆசிகள் வழங்குகின்றோம். சிவத்தோடு இணைந்த பயணம் சிவமாய் நடைபயணம். அந்நடைக்குள் ஒரு குருநடையாய் அது குருவின் நடையாய் கண்டு உணர்ந்து அவனோடு நடப்பவர்கள் யாவரும் ஆற்றல் கொண்டு பிரபஞ்சத்தில் அவனோடு எக்காலமும் வளம் வரும் ஆசியினை பெறுகின்றார்கள் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
நற்பொற்சபையிலிருந்து எழும் நிலையெல்லாம் எழுந்த கிளை சபைகள் இனி எழும் கிளை சபைகள் யாவைக்கும் அற்புதமான ஆற்றல்தனை பகிர்கின்றன, பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்றன. நாளிகை பொழுதுகள் தவறாது என்றுரைக்கும் அவ்வை, என்றுரைக்கும் அவ்வையோடு இணை நிலையாய், என்றுரைக்கும் அவ்வையோடு இணை நிலையாய் யாம் வந்தவன் <laughs> பாம்பாட்டி சித்தன் வந்துள்ளோ சித்தனே. அருள் கண்ட நிலை, இருள் விலகும் நிலை, இந்நிலை இரண்டையும் ஒன்றாக்கி ஏற்றமுற நடைபெறும் அற்புதமான நற்பயணம் அது. சிறந்தோங்க யாம் பாம்பாட்டி நல் ஆசிகள் வழங்குகின்றோம். திருவாயில் நிலைதனிலே ஆற்றலாய் வணங்குதல் நிலைகள் நடக்கின்றன, நடந்தேறுகின்றன. வருவோர் சென்றடைவோர், இச்சபை வந்தடைவோர் யாவரும் அற்புதமாய் திருவாயில் கோலம்தனை வணங்கும் நிலை, வணங்கிச் செல்லும் நிலை நடந்தேறுகின்றது என்று சித்தனே உரைக்கின்றோம் பாம்பாட்டி. அதுவே நற்துரித நிலையாய் அந்நிலை கண்டு ஏற்றமுற துரித நிலையாய் அந்நிலை கண்டு அற்புதமாய் சபையோடு இணையும் ஆற்றலெல்லாம் சபையாற்றலாய் மெருகேற்றப்பட்டு இவ்வதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை பொழுதுதனில் பாம்பாட்டி இணைந்து வழங்கும் அவ்வையின் ஆசியாக இவ்வாசிதனை வழங்கி வணங்கி மகிழ்கின்றோம். சிவசபையை யாவருக்கும் சீடர்கள் யாவருக்கும் பிரம்ம முகூர்த்த நல்லாள் துவக்க ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம். சித்தனே சுபநிகழ்வாய்.